Dandupalayam 2024 தமிழில் வெளிவந்த ஒரு action crime movie. SoniaAgarwal, Vanitha மற்றும் பல படத்தை நடிச்சிருக்காங்க. இந்த படத்துடைய கதையை பார்த்துடலாம். ஒரு பகுதியில் ரெண்டு லோக்கல் கேங் ஒன்று இருக்குது. ரெண்டு லோக்கல் கேங் ரொம்ப பவர்ஃபுல்லானது. இவங்க கிரைம், வழிப்பறி அப்படி இப்படின்ட்டு எல்லா வேலைகளிலும் ஈடுபடுவாங்க. சும்மா ஜாலியாக ஒரு கெத்தாக இருந்துகிட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு கேங்கை பிடிச்சி போலீஸ் உள்ளே போட்டுறாங்க. இன்னொரு கேங் வெளியில் இருக்காங்க. உள்ளே இருக்கிற மற்றொரு கேங்கை எப்படியாவது வெளியில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக இவங்க போராடுறாங்க. போலீஸ் ஆஃபீஸர் வீட்டுக்கெல்லாம் போய் அவங்கள அப்படியே அட்டாக் பண்ணுறாங்க. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணுறாங்க. இப்போ இறுதியில் அந்த கேங்கை இவங்க கொண்டு வந்தாங்களா இல்லையா, இறுதியில் என்னாச்சு அப்படிங்கிறதான் இந்த படத்துடைய ஆன்லைன். இந்த படத்துடைய பாசிட்டிவ்னு பார்த்தாவே வனிதா விஜயகுமார் அவங்களோட ஆக்டிங் நல்லா இருக்குது. அதேமாதிரி சோனியா அகர்வால் அவங்களோட ஆக்டிங் நல்லா இருக்குது. இப்போ ஒரு கேங் பொதுவாக இருந்தால் எப்படிலாம் இருக்கும், அவங்களாம் என்னெல்லாம் விஷயம்லாம் பண்ணுவாங்க, ஒரு தர லோக்கலான கேங்லாம் என்னெல்லாம் பண்ணுவாங்க, போலீஸ் தெரியாமல் எப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிறத அப்படியே உள்ளபடி காமிச்சிருக்காங்க. படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் அப்படியே பயங்கரமாக போகும். அடுத்தடுத்து அடுத்தடுத்து அப்படின்ட்டு அப்படியே ஓரளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. பிஜிஎம் மியூசிக் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. படத்தோட சினிமோகிராஃபிக் படத்துக்கு என்ன தேவையோ கொடுத்துருக்காங்க. அந்த படத்தோடைய மைனஸ்ன்னு பார்த்தாவே இந்த படம் ஏற்கனவே கன்னடத்தில் வெளிவந்துருச்சு. ஒரு 4 பாகமாக வெளிவந்திருக்கு. ஆனால் நம்மளுங்க ஒரு ஃபஸ்ட் ஹாஃபையும் கடைசியும் கொடுத்துட்டாங்க. முக்கியமானதை மட்டும் அப்படியே சேர்த்து ஒரு உல்டாவா அப்படின்ட்டு ஏதோ பண்ணி நமக்கு கொடுத்துட்டாங்க. பார்க்கும்போது நமக்கு புரியல, என்னடா அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்குது. இப்போது ஒரு சீன் வந்தால் அதை நான் சுற்றி அப்படின்ட்டு நிறைய சீன்ஸில் கொண்டு வந்தால் தான் நமக்கு புரியும். ஆனால் இங்கே அப்படியே சடனாக வந்துடுது. திடீர்னு பார்த்தா அவங்கள வராங்க, இவங்கள வராங்க, பத்திரிகை ரிப்போர்ட்டர், போலீஸ் அப்படி இப்படின்ட்டு ஒரு புரியாத புதிராகவே இந்த படத்தில் இருந்துகிட்டு இருக்கு. கஷ்டப்பட்டு நம்ம அப்படியே ஓரளவுக்கு பார்த்தா தான் புரியுது, அந்த அளவுக்கு தான் இருக்குது. இவங்க அந்த 4வது பாகத்தில் மட்டும் எடுத்திருக்காங்க. அதனால் அந்த செகண்ட் ஹாஃபெல்லாம் ரொம்ப பார்த்தா சீன்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி இருக்குது. என்னடா இது இப்படியெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்களே அப்படின்னு தான் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு மோசமான சீன்ஸ் கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு சீன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. இந்த படத்தை ஃபேமிலியோட பார்க்கலாம்னா படத்தில் அப்படின்ட்டு ஒரு சில சில சீன்ஸ்லாம் வரும். அதனால் ஃபேமிலியோட பார்க்காம வேணாங்க, நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. மொத்தத்தில் இந்த படம் சூப்பராக இருக்கும், சும்மா இருக்காங்கன்னா இந்த படம் ஒரு பிலோ ஆவரேஜ் மூவி தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, இதேமாதிரி அடுத்த ஒரு புதிய மூவி ரிவ்யூ சந்திப்போம். உங்களிடம் உங்கள் கவி பாரதி.